ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு மீன் ஆயிடுறது எப்படி அப்படின்றத பார்க்க போகிறோம். டேய், எங்களுக்கெல்லாம் மீன் ஆயிடுறது ஏற்கனவே எப்படி அப்படின்றது தெரியும், நீ ஒன்றும் புதுசாக இங்கே வந்து சொல்லணும் அவ- அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இந்த இடத்துல நான் பதிவு பண்ணுறேன். இந்த மீன் ஆயிடுறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். இது இந்த மீனோட பேர் அப்- ஆஹ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மீனோட பேர் கவலை மீன். நான் எங்கள் அம்மாட்ட வந்துட்டு இந்த மீனை வாங்கிட்டு போய் கொடுத்தப்ப, என்னடா கவலையை வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. அம்மா கவலையா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு நான் சொன்னேன். டேய் லூசு பயலே, இந்த மீன் வந்துட்டு கவலை மீன்றா, நீ கவலைப்படாதன்னு நான் சொன்னேன்னு நினச்சியா அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்துட்டு திட்டினாங்க. நான் சொன்னேன், கவலைப்படாதீங்க, இந்த கவலை மீனை நீங்கள் கவலைப்படாமல் ஆஞ்சிங்கன்னா நம்ம கவலைப்படாமல் இந்த மீனை திங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி, நீங்கள் மீனை ஆஞ்சிக்கிட்டே இருங்க, நான் இதை அப்படியே வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். நீ எதையாச்சும் எடு, ஆனால் இந்த செல்லை வந்துட்டு சட்டியில் போட்டுட்டீங்கன்னா செல்லு நாரி போயிடும் நாரி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் அதனால் ஓரமாக உட்காந்து மீன் ஆயிரதை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாரும் நல்லா கவனிக்கணும். நம்மள சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு டிமோட்டிவேஷன் ஆகிடும். அதனால் வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வீடியோ பார்க்கணும் அப்படின்னு என்னுடைய தாழ்மையான கருத்து. இந்த மீனில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ செதில்கள் இருந்தது. இந்த மீனை ஏன் அப்படியே சாப்பிடக்கூடாது அப்படின்னு எனக்கு ஒரு யோசனை வந்தது. அப்புறம் தான் நான் யோசித்தேன், சின்ன வயசில் நம்ம மீன்லாம் பிடிக்கிறப்ப அப்படியே பிடிப்போம், பிடிச்சி மண்ணில் போட்டு பெரட்டி அதை கல்லில் வச்சு நல்லா தேய் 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 அப்படின்னு தேய்ச்சி அதை ஒரு சின்ன ஒரு மண்பானை சட்டி ஒன்று வச்சுருப்போம் நாங்கள் எப்பயுமே. அந்த போர் சொட்டு கொட்டாயில் வச்சுருந்தோம். அந்த போர் சொட்டு கொட்டாயில் உள்ள அந்த மண் சட்டியில் கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றி அந்த மண்ணில் போட்டு பெரட்டின மீனை அந்த போர் சொட்டு தண்ணியில் அப்படியே கழுவிட்டு அந்த சட்டியில் அந்த மீனை போட்டு அப்படியே கொஞ்ச நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள், தனியாத்தூள், சின்ன வெங்காயம், அப்புறம் பெரிய வெங்காயம், அதோட கொஞ்சோண்டு கடுகு எல்லாத்தையும் போட்டு நல்லா பெரட்டிட்டு பிளேடை வச்சு அந்த மீனில் நல்லா கோடு போட்டுருவோம். கோடு போட்ட பிறகு அந்த மிளகாத்தூள் எல்லாமே அந்த மீனுக்குள்ளார நல்லா இறங்கிரும். அதை அப்படியே எடுத்து சாப்பிட்டா அம்புட்டு டேஸ்ட்டாக இருந்தது. ஆனால் வீட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மாதிரி சமைக்கிறது ஹைஜீனிக் கிடையாது, வீட்டில் செதில் எல்லாமே எடுத்துட்டு அழகாக சமைச்சு சாப்பிட்றதா உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொன்னாங்க. சரி ஓகே, நீங்கள் எப்படி சமைச்சு தரீங்களோ அந்த மாதிரியே நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீனை நான் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேங்க. ஆனால் அந்த மீன் வாங்குறதுக்குள்ளே நான் பட்ட பாடு இருக்கே, அந்த பாடு அது என்ன படைச்ச அந்த பிரம்மனுக்குத்தான் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தாங்க இருந்தது. ஒரு வழியாக மீனெல்லாம் ஆஞ்சி ஃப்ரெஷ்ஷாக அப்படியே குழம்புல போட்டு அதை அப்படியே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிக்கிட்டே இருந்தேன். மனசில் நினச்சி முடித்த உடனே பார்த்தா அப்படி ஒரு ருசியான மீன் குழம்பு. ஆஹா, என்ன டேஸ்ட்டு! ஆனால் மீன் குழம்பு பொறுத்தளவு வச்ச உடனே சாப்பிட்ட சாப்பிட்றத விட வச்சு மறுநாள் சாப்பிட்டா அதோட டேஸ்ட்டு இதெல்லவா மீன் குழம்பு அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு டாப் நாச் அந்த மாதிரி இருக்குங்க. நன்றி, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய் பாய்.